ஒரு மனுஷன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வெறும் 90 நிமிஷத்துலயே கோல்டு பிளே பட்டன், 24 மணி நேரத்துல 20 மில்லியன் சப்ஸ்கிரைபர். ரொனால்டோக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னா, இதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டாலும் சரி போடாகாட்டியும் சரி, நம்பர் 1 யூடியூபரா இருக்க மிஸ்டர் பீஸ்ட் 311 மில்லியன் சப்ஸ்கிரைப் வச்சிருக்காரு. அதை இவர் ஈஸியா பீட் பண்ணிடுவார். சின்ன வயசுல சாப்பாடு கூட வழி இல்லாம ரோடு பெருக்கின ஒரு ஆளு. இவங்க அப்பா பெரிய ட்ரக் அடிக்ட், அதனாலேயே அந்த பக்கம் போகாம இருந்த ஒரு ஆளு. ஒரு இன்டர்வியூல உங்க சக்சஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் சிம்பிளா ஒரு பதில் சொல்லிருக்காரு, டிசிப்ளின். மோட்டிவேஷனோட பவர் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும். ஆனா டிசிப்ளினோட பவர் வாழ்க்கை முழுக்க இருக்கும். அந்த ஒரு டிசிப்ளினை தொடர்ந்து நம்மளால கடைபிடிக்க முடிஞ்சது அப்படின்னா நாமளும் ஒரு ரொனால்டோவா மாறலாம்.
1, உன்னோட உணர்ச்சிகளை நீ மத்தவங்க கிட்ட சொல்றதுனால ஒரு பயனும் இல்ல. இரைக்கு ஆசைப்படாத மீன் என்னைக்கும் தூண்டில் சிக்காது. 2, அடுத்தவங்க பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு நினைக்காத. 3, உன்னோட கனவுகள் எப்போதும் மத்தவங்க கிட்ட சொல்லாத. 4, சில நேரம் உன்னோட உணர்ச்சிகளே உன்னை காயப்படுத்தும். அதை நினைச்சு நீ வருந்தாத. 5, உன்னோட பிரச்சனைக்கு மத்தவங்களுக்கு சொல்லாத.